Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கொண்டக்கடலை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேங்க. எட்டு மணி நேரம் ஊற வச்சு நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இதோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்து மசிச்சா மசியணும், அது சரியாக இருக்கும். பெரிய வெங்காயம் நீல வாக்கில் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, நாலு துண்டு இஞ்சி, மூணு வரமிளகா எடுத்திருக்கேங்க. இனி மசாலா வறுக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாங்க. எண்ணெய் காயட்டும். ரெண்டு டீஸ்பூன் தனியாக சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை, வரமிளகா, இஞ்சி சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா மசியட்டும், அது வரைக்கும் வதக்கிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும், அரைச்சிடலாம். இனி குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துடலாம். தாளிக்கிற கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிடலாம். இப்போ வேக வச்சிருந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலாவே சேர்த்துடலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொண்டக்கடலை வேக வச்சிருந்த தண்ணி தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு உடம்புக்கு சேர்ந்துக்கணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், வெறும் தண்ணியவே சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்துடலாங்க குழம்பு எப்படி இருக்குன்னு. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. நம்ம கொண்டக்கடலை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.